மங்கள மேளம் கொட்டி முழங்கிட மலை மகள் வந்தாள் தங்க தேரிலே. என் மனமும் நினைவும் செயலும் அவள் பெயரிலே. ஸ்ரீதேவி பவானி தேரேறி வராளாம் பூலோகம் எங்கிலும் தேன்மாரி பொழியுதாம். ஸ்ரீதேவி பவானி தேரேறி வராளாம் பூலோகம் எங்கிலும் தேன்மாரி பொழியுதாம். உனக்கு வெள்ளி செவ்வாய் பொங்கல் வைத்தேன் நானம்மா, அதை அள்ளி தின்ன என் மடியில் வந்து அமரம்மா. ஸ்ரீதேவி பவானி தேரேறி வராளாம் பூலோகம் எங்கிலும் தேன்மாரி பொழியுதாம். உனக்கு பட்டெடுத்து கட்டிவிட வந்தேனே, ரெண்டு எட்டு வச்சு என்னருகில் வந்து நில்லம்மா. ஸ்ரீதேவி பவானி தேரேறி வராளாம் பூலோகம் எங்கிலும் தேன்மாரி பொழியுதாம். வெறும் கல்லு என்று உன்னை இங்கே யார் சொன்னது? நீ உன் உணர்வு உள்ள எந்தன் அன்பு தெய்வம். உன்னை உருகி உருகி பாட இங்கே யுகம் புதிதாய் பிறக்க. பொங்குது பொங்குது இன்பம் தங்கிடும் தங்கிடும் என்றும். பொங்குது இன்பம் பொங்குது இன்பம் பொங்குது இன்பங்களே. தங்கிடும் இங்கே தங்கிடும் இங்கே தங்கிடும் இன்பமே.